ராமேஸ்வரத்தில் +2 மாணவி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் தொடர்பான விவரங்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், விவரம்.
பிரகாஷ், இன்று காலை தன்னை காதலிக்க மறுத்த பெண்ணை குத்தி கொலை செய்யப்பட்ட வழக்குல வந்து ராமேஸ்வரத்துல வந்து அந்த மாணவி சாலினியின் உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் கொலையாளியை வந்து தங்களிடம் ஒப்படைக்க கோரி ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலையத்தை இன்று முதல்ல வந்து முற்றுகையிட்டு பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் போக்குவரத்து தடங்கல் ஏற்பட்டது. ஆக்ரோஷமான போராட்டம் கொலை செய்யப்பட்ட மாணவி சாலினியின் மரணத்தை ஏற்படுத்திய அதிர்ச்சியில் இருந்து மீளாத இந்த நிலையில வந்து அவரோட குடும்பத்தினர் வந்து இன்று வந்து காலை திரளாக ராமேஸ்வரம் துறைமுக காவல் முன்னாடி குமிஞ்சாங்க. கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளி முனியராஜை வந்து உறவினர்களை வந்து நேரில் கொண்டு வந்து காண்பிக்க வேண்டும் அல்லது அவரை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோஷமிட்டு காவல் நிலையத்தின் முன்பாக முற்றுகையிட்டாங்க. உறவினர்களின் ஆவேசத்தை கட்டுப்படுத்த முயன்ற போலீசார் அவர்களை சமாதானப்படுத்த முயன்றும் முடியவில்லை. ஆனால் குடும்பத்தினர் தங்கள் கோரிக்கையில வந்து உறுதியா இருந்தாங்க. எங்கள் மகளின் கொலையாளி யார் என்று எங்களுக்கு தெரியும், அவரை இங்கு கொண்டு வந்து ஒப்படையுங்கள், அவரை சட்டத்தின் கீழ் முன்னிறுத்துவதை நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று உறவினர்கள் ஆக்ரோஷமாக காவல்துறையோடு வாதிட்டாங்க. இதன் காரணமாக போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் பாத்தீங்கன்னா நிலைமையை கட்டுப்படுத்த முயன்ற போது இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சாலை மறியல் காவல் நிலையம் முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்து உறவினர்கள் வந்து அருகில் உள்ள முக்கிய சாலையில அமர்ந்து திடீர் சாலை மறியலை மறுபடியும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதனால ராமேஸ்வரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் போக்குவரத்தானது கடுமையாக பாதிக்கப்பட்டது. தற்போது வரை உறவினர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வர்றாங்க. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.